கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனுடைய நன்மைகள் உங்கள் வாழ்க்கையிலே தொடர கிருபை பாராட்டுவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்களின் புஸ்தகம் 23ஆம் சங்கீதம் 6வது வசனம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். இட்டர்னல் கைடன்ஸ். ஆண்டவர் நம்முடைய ஜீவியத்திலே ஒரு புதிய மாதத்தை காணும்படியான பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். சிறப்பாக இந்த ஆண்டிலே நாம் 10வது மாதத்திலே அடியெடுத்து வைக்கிறோம். எத்தனை அருமையானது! 10வது மாதத்தை குறித்து சொல்லும் பொழுது அந்த 10வது மாதத்திலே பிறந்த மக்கள் அநேகர் தேசபக்தர்களாய் இருப்பார்கள் என்று சொல்லுவார்கள். ஒருவேளை இந்த மாதத்திலே பிறந்த அத்தனை மக்களையும் இந்த நேரத்திலே நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய மாதத்தின் ஆசீர்வாதங்கள் உன் வாழ்க்கையிலே தொடர தேவன் கிருபை பாராட்டட்டும். இந்த ஒரு வசனத்தை நாம் சரியான ஒரு தலைப்பிட வேண்டும் என்று சொன்னால், இட்டர்னல் கைடன்ஸ், நித்திய ஆலோசனை, நித்திய வழி நடத்துதல். இந்த புதிய மாதத்தின் துவக்க நாளிலே என் தேவனாகிய கடவுள் பட்சத்திலே இருக்கும் பொழுது என்னுடைய ஒவ்வொரு தடம் பதிக்கிற நிகழ்விலும் இறைவன் கண்ணை வைத்து ஆலோசனை கொடுக்கும் பொழுது அந்த ஆலோசனை ஒரு வெற்றியின் வாழ்வாய் காணப்படுகிறது. அன்பான விசுவாசிகளே, நாம் மாத துவக்க நாளிலே ஆலயத்திற்கு செல்கிறோம், ஞாயிற்றுக்கிழமைகளே ஆலயத்திற்கு செல்கிறோம், பண்டிகை நாட்களிலே ஆலயத்திற்கு செல்கிறோம். ஆனால் இந்த வசனம் சொல்லுவது, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும். ஒருவேளை ஏதோ ஒரு சிறப்பு கூட்டத்திலோ சிறப்பு ஆராதனையிலோ ஞாயிறு ஆராதனையிலோ செல்லும் பொழுது மட்டும் அல்ல, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். ஆம் அன்பானவர்களே, இது நன்மையினால் நிரப்பப்பட்ட ஒரு வாழ்வாக, நன்மையினால் நிரப்பப்பட்ட ஒரு மாதமாக அது காணப்படுகிறது. The goodness, surely goodness and mercy என்று சொல்லுவார்கள். இறைவனுடைய நன்மைகளும் கிருபையும் தொடரும் பொழுது இந்த கிருபையும் நன்மையும் நம்மை நடத்துகிற விதங்கள் மேன்மையான காரியங்கள். அது நித்தியத்திற்கு ஏற்ற ஒரு ஆலோசனை கொடுக்கிற காலங்கள். நான் அடிக்கடி நினைத்து ரசிப்பது உண்டு. யோவான் நற்செய்தி 5ஆம் அதிகாரத்துல 38 ஆண்டு காலமாக குளக்கரையில கிடந்த ஒருவனை ஆண்டவர் சுகப்படுத்தி அந்த குளக்கரையின் படுக்கையை மாற்றுகிறார். பின்பு அவனை ஆலோசனை அவனை ஆலயத்திலே பார்க்கும் பொழுது அவனுக்கு ஒரு ஆலோசனையும் கொடுக்கிறார். என்ன ஆலோசனை? உனக்கு அதிக கேடு ஒன்று வராதபடி நீ பாவம் செய்யாதே. பாருங்கள், என் ஆண்டவருடைய ஆலோசனைகள் குளக்கரையில இருக்கும் பொழுது மட்டும் அல்ல, ஆலயத்திலே வரும் பொழுதும் கொடுக்கப்படுகிறது. இன்றைக்கு இந்த புதிய மாதத்தை சந்திக்கிற உங்களுக்கும் எனக்கும், விசுவாசிகளாய் ஆண்டவருடைய சமூகத்திலே வருகிற உங்களுக்கும் எனக்கும் என் ஆண்டவர் தருகிற ஆலோசனை நித்திய ஆலோசனை. அது நித்திய கால ஆலோசனை.
அது இம்மைக்கான ஆலோசனை மட்டும் அல்ல, அந்த ஆலோசனை மறுமைக்கான ஆலோசனையுமாய் காணப்படுகிறது. இங்கே சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, நான் கர்த்தருடைய வீட்டில நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன், என் ஆண்டவருடைய வீட்டில நான் இருப்பேன் என்று சொன்னால் என் ஆண்டவரோடு என் ஐக்கியத்தை பலப்படுத்துவேன், என் ஆண்டவரோடு ஐக்கியத்தை பலப்படுத்துவேன். நான் வேறு என் ஆண்டவர் வேறு என்று சொல்லி அல்ல, என் ஆண்டவரின் அழைத்த அழைப்பில அவரோடு இணைந்து அவரை மகிமைப்படுத்துகிற ஒரு வாழ்வை இங்கே காணப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் இந்த மாத துவக்க நாள்ல ஆண்டவரே, நித்திய வாழ்வை தேடி நடக்கிற என்னுடைய வாழ்க்கையில நித்தியமாய் நீர் ஆலோசனை கொடுத்து அந்த ஆலோசனையின் அடிப்படையில உம்மோடு கூட நெருங்கி உம்மோடு உறவாடி உம்மை மகிமைப்படுத்தி வாழ்கிற புத்துணர்வுள்ள வாழ்வை எனக்கு தாரும் என்று சொல்லும் பொழுது தேவன் தருகிற வாழ்வு இந்த மாதம் முழுவதுமாக நம்மை அவருடைய கிருபைக்குள்ளாய், அவருடைய நன்மைக்குள்ளாய், அவரோடு கூட ஐக்கியத்திற்குள்ளாய் நடத்தும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த கிருபைகளை தேவனாகிய கடவுள் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அற்புதங்களை செய்கிற ஆண்டவர், அற்புத விதமாக இந்த புதிய மாதத்தை தந்திருக்கிறீர். இந்த புதிய மாதத்துல உம்முடைய நன்மையும் கிருபையும் எங்கள் வாழ்க்கையிலே தொடரவும், நாங்கள் உம்மோடு கூட உறவிலே புதுப்பிக்கப்பட்டு நிறைவுகளை காணவும் நீர் கிருபைபாராட்டும். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு மக்களோடும் இடைப்படும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.